வணக்கம் குட்டீஸ், இன்று நம் புதிய கதையை பார்க்க இருக்கிறோம். Shadows of the City பாகம் 1 என்ற தலைப்பிற்கான ஒரு முழுமையான தமிழ் வாய்ஸ் ஓவர் வழங்கப்படுகிறது. இருள், அமைதி, சத்தமில்லாத நகரம். இந்த நகரம் நியோ சிகாகோ உலகத்தில் எல்லோருக்கும் தெரிந்தது போல இருந்தாலும் யாருக்கும் தெரியாத மிருகங்களை வளர்த்து வைத்திருக்கிறது. இங்கே ஒவ்வொரு மாடிக்கட்டிடத்திற்கும் ஒரு கதை இருக்கும். ஒவ்வொரு தெருவிற்கும் ஒரு இரகசியம். இந்த நகரம் நிழல்களின் நகரம். ரயன் கதையின் நாயகன். என் பெயர் ரயன் கார், முன்னாள் போலீஸ் அதிகாரி. இப்பொழுது தனியாக வாழ்கிறேன். மற்றவர்கள் என்னை மறந்துவிட்டார்கள். நான் என்னை மறந்துவிட்டேன். ஆனால் இந்த இரவில் நகரம் என்னை மறக்க மறுக்கிறது. அந்த இரவு மழை பெய்யும் இரவு. ஒரு தொலைபேசி அழைப்பு. அந்த குரல், நீ இப்போதே வெளியே வா, நேரமில்லை. அழைத்தது மாயா. அவள் ஒரு பத்திரிகையாளர். சத்தியத்திற்காக வாழ்க்கையை விட்டுக் கொடுக்க தயார். நான் அவளை நம்பினேன். அவளை சந்தித்தேன். அவளிடம் ஒரு USB drive. இது ஒரு அரசு அதிகாரியின் கொலை வீடியோ. வெளியிட முடியாத உண்மை, அவள் கூறினாள். நீ மட்டும் இதை பாதுகாக்க முடியும் ரயன். அவள் பேச்சின் நடையில் ஒரு பயம் இருந்தது. அவள் பின்னால் ஒரு நிழல் நின்றது. நான் திரும்பி பார்க்கும் முன்னரே அவள் ஓடி மறைந்து விட்டாள். மறுநாள் மாயா காணவில்லை. அவள் இல்லாத காட்சி. அவளின் அறை அழிக்கப்பட்டது. பத்திரிகை அலுவலகம் மூடப்பட்டிருந்தது. அவள் போனில் அழைத்தாள். தடிமனான ஆண் குரல். மாயா இங்கே இல்லை. இப்பொழுது நீயும் இல்லாமல் போவாய். நான் எச்சரிக்கையுடன் நகரத்தை தேடினேன். ஒரு பழைய அலமாரியில் சதித்திட்டம். மாயா மறைவதற்கு முன்னர் எனக்கு ஒரு குறிப்பு தந்திருந்தாள். அதில் எழுதியிருந்தது, ஜெரிகோ அண்டர் கிரவுண்ட். ஜெரிகோ, அது ஒரு பழைய பெயர். இப்போது அதை நினைவில் கொண்டாலே சிலர் கொல்லப்படுகிறார்கள். ஜெரிகோ ஒரு நிழல் அமைப்பு. அவர்கள் அரசியலை இயக்குகிறார்கள். அவர்கள் ஊடகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். அவர்கள் யாரையும் உயிரோடு விடமாட்டார்கள். மாயாவின் விடுகதை. ஒரு ரயில் நிலையம், பிளாட்ஃபார்ம் 13, ஓல்ட் மெட்ரோ ஸ்டேஷன். நகரத்தின் மிக கீழே, இருட்டின் அடியில். அங்கே நான் முதன் முதலில் அவனை சந்தித்தேன். கோல், முகம் முழுவதும் கீறல்கள், கண்களில் பழைய வேதனை. நீ மாயாவை தேடுகிறாயா? அவன் கேட்கின்றான். அவளும் ஒரு நிழல்தான். இப்பொழுது நீயும் அதே பாதையில் வந்துவிட்டாய். அவன் எனக்கு ஒரு பாகத்தில் மட்டும் அவளது வீடியோவை காட்டினான். வீடியோவின் உள்ளடக்கம்: மாயா ஓடிக்கொண்டு செல்கிறாள். அவளது பின்னால் ஆட்கள், ஒருவர் சீருடை, மற்றொருவரின் மாஸ்குடன். நீ என்னை பாதுகாப்பாய், வைத்தால் நகரத்தை காப்பாற்ற முடியும் என அவள் கத்துகிறாள். வீடியோ நின்றது. ரயன் விசாரணையில் நகரின் ஒவ்வொரு மூலையும் நான் சென்று பார்த்தேன். மாயா கடந்த வழிகளை, அவள் சந்தித்த மனிதர்களை. ஒரு பாட்டுக்கடை, ஒரு ஹோட்டல், ஒரு மருந்துக்கடை. ஒன்றும் சாதாரணமாக இல்லை. ஒவ்வொன்றும் மேற்பார்வைக்கு சாதாரணம். உள்ளுக்கு பார்த்தால் அழிவு. மாயா உயிருடன் நான் நினைத்தது போலில்லை. மாயா இறக்கவில்லை. அவள் மறைந்து விட்டாள். காரணம், அவள் ஜெரிகோவில் இருந்தாள். ஆனால் உண்மையை உணர்ந்தவுடன் அவள் தப்ப முயன்றாள். அவள் வாழ்கிறாள். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அவள் வெளியே வர முடியாது. சம்பவங்கள் சூடாகின்றன. நகர மேயர் கொல்லப்படுகிறார். அதிகாரிகள் மாயம். பத்திரிகை நிறுவனங்கள் மூடப்படுகின்றன. ஒவ்வொரு பாதியும் மூடப்படுகிறது. ரயன் கூறுகிறார், நான் இப்பொழுது தெரிந்து கொள்கிறேன். இந்த நகரம் உயிரோடு இருக்கிறது. இது ஒரு நிழல்களின் இராச்சியம். நாம் அனைவரும் அதற்குள் பிறந்தவையே. அறிகுறிகள் பழைய கட்டிடங்கள், சிம்பால்கள், பொதுமக்கள் பயன்படுத்தும் ஐடி கார்டுகளில் ஜெரிகோ குறிச்சொற்கள். நகரின் மையம், மேலே மேயர் அலுவலகம், கீழே ஜெரிகோவின் ரகசிய ஆளுமைகள். நகரத்தில் நடக்கும் தவறுகள் அவை திட்டமிட்டு செய்யப்பட்டவை. மாயா சொல்வது உண்மைதான். இறுதிக்காட்சி வீடியோ அழைப்பில் மாயாவின் குரல். நான் இங்கு இருக்கிறேன் ரயன். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? ரயன் பதில். நீயே ஒரே ஒளி இந்த நிழல்களில். மாயா. அதனால்தான் நீயும் இப்போது நிழல்களில் ஒருவர். முடிவு. இது ஆரம்பம் மட்டுமே. நகரத்தின் ஒவ்வொரு நிழலும் பேசத் தொடங்கும். அதில் எது உண்மை எது பொய் தெரிந்து கொள்ளும் வரை நாம் இருட்டில் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கதையை விரும்பினால் தயவுசெய்து லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த பாகம் நிழல்கள் இன்னும் ஆழமாக வந்து சேரும். Shadows of the City பாகம் 2 விரைவில்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.